ஊராட்சி மன்ற தலைவரின் செக் பவர் பறிக்கப்பட்ட வழக்கில் தனக்கு ஆதரவளிக்க கோரிய ஊராட்சி மன்ற தலைவரிடம் வார்டு உறுப்பினரின் கணவர் ஒருவர் ஒரு லட்சம் ரூபாய் பணம் கேட்கும் வீடியோ வைரலாகி வருகிறது. Tiruvannamalai மாவட்டம் ஆரணி அருகே உள்ள அத்திமலைப்பட்டு கிராமத்தில் ஊராட்சி மன்ற தலைவராக இருப்பவர் சங்கர். இவருடைய செக் பவர் கடந்த இரண்டாயிரத்து இருபத்தி இரண்டாம் ஆண்டு பயனாளிகளிடம் வீடு கட்ட பணம் கேட்ட புகாரில் பறிக்கப்பட்டது. இது தொடர்பான வழக்கு சென்னை உயர்நீதிமன்றத்தில் நடைபெற்று வரும் நிலையில் வழக்கு குறித்து அத்திமலைப்பட்டு ஊராட்சி வார்டு உறுப்பினர்களிடம் தாசில்தார் விசாரணை நடத்த இருந்ததாக கூறப்படுகிறது. இந்த நிலையில் தாசில்தார் விசாரணைக்கு முன்பே வார்டு உறுப்பினர்களை சந்தித்த சங்கர் விசாரணையில் தனக்கு ஆதரவளிக்கும்படி கேட்டதாக தெரிகிறது. இதற்கு வார்டு உறுப்பினர்கள் ஒரு லட்சம் ரூபாய் பணம் கேட்டதாக கூறப்படும் நிலையில் இது தொடர்பான வீடியோ ஒன்று இணையத்தில் வெளியாகி பரபரப்பை ஏற்படுத்தியது.
அதுதானே இப்போ இப்போ மெஜாரிட்டி காமிச்சா உனக்கு பவர் கொடுக்க போகிறாங்க தானே அர்த்தம்.
அது அதான் மொழியே ஆகாது ஒரு மாதிரி.
கொடுத்தவங்க இருக்கு. நான் இருக்கிற விஷயம் மெஜாரிட்டி காமிச்சு என்ன பண்ண போகிறாங்க? அடுத்து கொடுக்க தான் போகிறாங்க.
அதுக்கு தான் ஒரு நியாயமா கேள்ப்பா.
அண்ணா ஒளிமரெல்லாம் நான் பேசுகிறேன் இந்த விஷயத்தில்.
ஒரே மாதிரி.
உன் மெஜாரிட்டி நீ காமிச்சா உனக்கு பவர் கொடுக்க போகிறாங்க, நீ தலைவராக போகிற, செய்யு.
சரி சரி இருந்தா கொடுக்க மாட்டோமே. உங்களுக்கே தெரியும், வந்து ஒரே ஒரு வேலை தான் ஜெயிச்ச பேர் வேலை.
ஆனால் இன்னைக்கு ஒரு வேலை வந்துன்னா டக்குன்னு போகிறீங்க, ஐம்பதாயிரம் காட்டுறீங்க, லட்ச ரூபா காட்டுறீங்க, வேலை எடுக்கிறீங்க, வேலை செய்கிறீங்க, அதெல்லாம் பண்ணுறீங்க, பண்ணி கொடுங்க. இது வரையும் உங்ககிட்ட யாரும் கையேந்தி நின்னது கிடையாது, கை நீட்டி வாங்கவும் கிடையாது யாரும். எல்லாமே பண்ண தெரியும், இவருக்கு எல்லா ஐடியாவும் தெரியும். நாங்கள் அதெல்லாம் அனுபவிச்சிட்டோம். என்ன சொல்றது, ஒரு பிளாட்டில் கையெழுத்து நாங்கள் போடல, பிளாட்டுக்கு அப்ரூவ் கொடுத்துட்டாரு கொடுத்தாரு.
எந்த ஐடியாவும் எதுவும் பண்ண முடியாது.
கேட்டு பாரு, நான் நேரில் தான் சொல்கிறேன்.
அதே எப்படி கையெழுத்து போடாம அப்புறம் கொடுப்பாங்க?
ஆ கையெழுத்து போடாமலே இப்போ அதான் லெட்டர் அனுப்பிச்சார் போஸ்ட்டில். அஜந்தா வந்து லெட்ரு வாங்கிட்டா கூட அஜந்தா பாஸ் பண்ண மாதிரி தான் அர்த்தம். உடனே தீர்மானத்தை நாலு பேருடைய கையெழுத்து வாங்கினாரு, மேட்ரு முடிச்சிட்டாரு. நாங்கள் அதெல்லாம் அதெல்லாம் அனுபவிச்சுட்டு இந்த இந்த விஷயத்தில்
நீங்கள் தான் ரெண்டு லட்ச ரூபாய் இவங்க போய் என்னை அறியாம வாங்கி ரெண்டு லட்ச ரூபாய் இவங்களே மீட்டிங் போட்டு இவங்களே தீர்மானம் எழுதினாங்கப்பா. நான் என்ன கேட்டேனா?
பண்ணோம். நீ பண்ண, நான் பண்ணேன், நீ ஒன்று பண்ண, நான் ஒன்று பண்ணேன்.
அதான் நீங்க பண்ணீங்கல்ல, நீங்களே போய் ரெண்டு லட்ச ரூபாய் வாங்குனீங்க நீங்களே.
ஆ இது ரெண்டு லட்சம்னா அது வாங்கி எட்டு லட்சம்னா அது.
அதே எப்படி எட்டு லட்சம் எந்த ரிசர்ச்சும் காமிங்க.
ஆ அந்த பிளாட்டுக்கு.
இப்போ தாசில்தாருக்கு ஒரு என்கொயரி போட்டிருக்காங்க எல்லா வார்டு நம்பர் தலைவர்கள்லாம். நான் விசாரணை பண்ணுறதுக்கு முன்னாடியே வார்டு நம்பரை கூட்டு வச்சு பேசினேன். யார் ஆனந்த் கூட்டு வச்சு பேசினேன். நான் ஒய்ஃப் வார்டு நம்பர் அவர் தான் வந்து பேசுகிறாரு. இது மாதிரி வந்து ஆளுக்கு ஒரு லட்சம் கொடு, நாங்கள் வந்து நீங்கள் எந்த தப்பு தலைவர் பண்ணலை அப்படின்னு சொல்லிட்டு சாதகமாக நாங்கள் பேசுகிறோம் அப்படின்னு சொல்லிட்டு சொல்கிறாரு.
ம், சாதகமாக.
செய்திகளை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள உடனே SUBSCRIBE பண்ணுங்க.